அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஹலோ கைஸ், இன்னைக்கு Microsoft Office L T S C two thousand twenty four Professional Plus preview software எப்படி டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த எல்டிஎஸ்சி சாஃப்ட்வேர்னா என்னன்னு பார்க்கலாம். எல்டிஎஸ்சியோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னு தெரிஞ்சுப்போம். லாங் டேர்ம் சர்வீசிங் சேனல், இதுதான் எல்டிஎஸ்சியோட ஃபுல் ஃபார்ம். எதுக்காக மைக்ரோசாஃப்ட் இந்த மாதிரி ஒரு சாஃப்ட்வேர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு நபர் நீண்ட காலத்துக்கு இந்த ப்ரிவியூ சாஃப்ட்வேரை இலவசமாக பயன்படுத்திக்கலாம்ன்றதுக்காக இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இந்த சாஃப்ட்வேரில் ஃபியூச்சர் அப்டேட்ஸ் இருக்காது, குவாலிட்டி அப்டேட்ஸ் மட்டும்தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாவிலையும் டிஸ்கனெக்டட் ஏரியாவிலையும் ஒர்க் பண்ணுற மாதிரி இந்த சாஃப்ட்வேர் டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த சாஃப்ட்வேருக்கான லைசன்ஸை மைக்ரோசாஃப்டே வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. மேலும் இந்த சாஃப்ட்வேர் பல ஆண்டுகளுக்கு பாதுகாப்பான நிலையான செயல்பாட்டை வழங்கக்கூடியது. இந்த எல்டிஎஸ்சி சாஃப்ட்வேர் எம்எஸ் ஆஃபீஸ்க்கு மட்டும் கொடுக்கல, விண்டோஸ்க்கும் கொடுத்துருக்காங்க. விண்டோஸ் டென் என்டர்பிரைஸ் எடிஷன்ல இந்த எல்டிஎஸ்சி சாஃப்ட்வேரை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. சரி, இந்த சாஃப்ட்வேரை எப்படி டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. கூகுள் சர்ச் இன்ஜின்ல ஆஃபீஸ் டெப்ளாய்மெண்ட் டூல்னு சர்ச் கொடுக்குறேன். மைக்ரோசாஃப்டோட அஃபிஷியல் வெப்சைட்ல இந்த சாஃப்ட்வேர் ஃப்ரீயாகவே கிடைக்குது. டவுன்லோட் பண்ண டூலை ஓப்பன் பண்ணி எஸ் கொடுத்து இந்த செக் பாக்ஸை கிளிக் பண்ணி கண்டினியூ கொடுங்க. டெஸ்க்டாப்பில் ஒரு ஃபோல்டர் கிரியேட் பண்ணிக்கோங்க. டெஸ்க்டாப்பில் ஒரு ஃபோல்டர் கிரியேட் பண்ணிக்கிட்டு அந்த ஃபோல்டரில் இந்த ஃபைலை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கோங்க.
இந்த ஃபோல்டரில் ரெண்டு ஃபைல் எக்ஸ்ட்ராக்ட் ஆகி இருக்கிறத நீங்கள் கவனிக்கலாம். இந்த இடத்துல ஃபைலோட நேம் ரீநேம் பண்ணிக்கோங்க. கான்ஃபிகரேஷன் கொடுத்து சேவ் பண்ணிக்கோங்க. இந்த கான்ஃபிகரேஷன் ஃபைலை நம்ம எடிட் பண்ணணும். அதுக்கான கோடை மைக்ரோசாஃப்ட் அஃபிஷியல் வெப்சைட்லேயே கொடுக்குறாங்க. நம்ம அங்கிருந்து காப்பி பண்ணிட்டு வந்து இங்கே எடிட் பண்ணிக்கலாம். கூகுள் சர்ச் என்ஜினில் Office L T S C twenty twenty four pro plus select பண்ணிக்கிறேன். வந்திருக்கக்கூடிய ரிசல்ட்டில் deploy Office L T S C twenty twenty ஃபோர்ன்ற லிங்கை செலக்ட் பண்ணிக்கிறேன். இந்த பேஜை ஸ்க்ரால் டவுன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கான்ஃபிகரேஷன் ஃபைல் எடிட் பண்ணுறதுக்கான எக்ஸ்எம்எல் கோடு இங்கே இருக்கும். இந்த கோடை அப்படியே காப்பி பண்ணிக்கிட்டு இந்த ஃபைலை நோட் பேடில் ஓப்பன் பண்ணி இந்த ஃபைலில் இருக்கக்கூடிய கோடு எல்லாத்தையும் செலக்ட் பண்ணி டெலிட் கொடுத்துட்டு காப்பி பண்ண கோடை இங்கே பேஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் ஐடியில் pro plus twenty twenty four வேல்யூம்னு இருக்கு. இது கூட வைஷியோ ப்ரோ, ப்ராடக்ட் ப்ரோ இந்த அப்ளிகேஷன்ஸும் தேவைன்னா நீங்கள் இங்கே ஆட் பண்ணிக்கலாம். அது தேவையில்லைன்னா நீங்கள் இப்படியே இந்த ஃபைலை சேவ் கொடுத்துட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். எனக்கு அந்த அப்ளிகேஷன் ரெண்டும் தேவைன்றதுனால அதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். ப்ராடக்ட் ஐடியில் ப்ராடக்ட் ஐடியில் ஒரு இடத்துல வைஷியோ ப்ரோ, இன்னொரு இடத்துல ப்ராஜெக்ட் ப்ரோன்னு எடிட் பண்ணிக்கிட்டு இந்த ஃபைலை சேவ் கொடுத்துட்றேன். இதே போல் ப்ராடக்ட் ஐடியும் மைக்ரோசாஃப்ட் வெப்சைட்லேயே கொடுத்துருக்காங்க. அதே நாம் அங்கேருந்து காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த ப்ராடக்ட் ஐடிக்கு எங்கேருந்து எடுக்கலாம்னா வெப்சைட்டில் இருக்கக்கூடிய வேல்யூம் ஆக்டிவேஷன் மெனுவில் ஆக்டிவேட் பை யூசிங் மேக்ன்றதை செலக்ட் பண்ணி அந்த பேஜில் போயிட்டு இந்த ப்ராடக்ட் ஐடியை காப்பி பண்ணிக்கிட்டு இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிடலாம். இப்போ இந்த ஃபைலை சேவ் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இந்த ஃபோல்டரோட பாத்தில் சிஎம்டின்னு டைப் பண்ணி என்டர் கொடுத்து கமாண்ட் ப்ராம்ப்ட் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இந்த அப்ளிகேஷன்ஸ் டவுன்லோட் பண்ணுறதுக்கான கோடை மைக்ரோசாஃப்ட் வெப்சைட்ல இருந்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கிறேன். இந்த டெப்ளாய்ன்ற பேஜ்லேயே போயிட்டு கீழே ஸ்க்ரால் டவுன் பண்ணிட்டு வந்து செட்டப் டவுன்லோட் கான்ஃபிகரேஷன் டாட் எக்ஸ்எம்எல்ன்ற கோடை காப்பி பண்ணி அந்த கமாண்ட் ப்ராம்ப்ட்ல பேஸ்ட் பண்ணுறேன், என்டர் கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அடிஷ்னலாக ஒரு ஃபோல்டர் வந்திருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். அந்த ஃபோல்டரோட சைஸ் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிட்டே வர்றதை நீங்கள் பார்க்கலாம். இப்போதைக்கு ஆறு புள்ளி இருபத்தி ஏழு எம்பி இருக்கு. இது என்ன பண்ணுதுன்னா நம்ம செலக்ட் பண்ணி இருக்கக்கூடிய அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் ஆன்லைன்ல இருந்து டவுன்லோட் பண்ணிட்டு இருக்கு. இந்த டவுன்லோட் கம்ப்ளீட் ஆன உடனே இந்த கமாண்ட் ப்ராம்ப்ட்ல ஃபோல்டருக்கான பாத் ஓப்பன் ஆகும். அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப் நம்ம போகலாம். அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி முப்பத்தஞ்சு ஜிபி டவுன்லோட் ஆயிடுச்சு. இப்போ டவுன்லோட் ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அடுத்து இதை இன்ஸ்டால் பண்றதுக்கான கமாண்டையும் அந்த வெப்சைட்ல இருந்து காப்பி பண்ணிக்கலாம். இந்த பேஜ்லேயே கீழே செட்டப் கான்ஃபிகர் கான்ஃபிகரேஷன் டாட் எக்ஸ்எம்எல்ன்ற கோடை காப்பி பண்ணி அந்த கமாண்ட்ல பேஸ்ட் பண்ணி என்டர் கொடுக்குறேன். Microsoft Office install process start ஆயிடுச்சு. எஸ் கொடுத்து கண்டினியூ கொடுக்குறேன். இந்த அப்ளிகேஷன் இன்ஸ்டாலேஷன் ப்ராசஸ் பேக்ரவுண்டில் ரன் ஆயிட்டு இருக்கு. மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸ் இன்ஸ்டால் ஆகிறத நீங்கள் பார்க்கலாம்.
Microsoft Office installation complete ஆயிடுச்சு. இதை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். கமாண்ட் ப்ராம்ப்டையும் க்ளோஸ் பண்ணிக்கிட்டு மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸை ரன் பண்ணி பார்க்கலாம். எக்ஸல் ஓப்பன் பண்ணுறேன். அக்கௌண்ட்டில் இங்கே பாருங்க, product activated Microsoft Office L T S C Professional Plus two thousand twenty four ப்ரிவியூன்ற applications நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக இன்ஸ்டால் பண்ணி ஆக்டிவேட் பண்ணிட்டோம். ஓகே கைஸ், இன்னைக்கு Microsoft Office L T S C Professional Plus twenty twenty four preview வெர்ஷனை எப்படி டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி ஃப்ரீயாக ஆக்டிவேட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்கள் கமெண்ட்ஸ் எழுதுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you guys.